ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கான லைவ் அப்டேட் தாங்க பார்க்கணும். லைவ் அப்டேட்டில் வந்து நம்ம ரியா மற்றும் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே வந்து ரவுண்டு கட்டி ஸோ லிவிங் ஹாலில் வந்து உட்காந்துருக்காங்க. எல்லாருமே வந்து இப்போ ரீசெண்டாக வர்றவங்க எல்லாருமே உட்கார வச்சு ஒரு ஒருத்தர்கிட்டே வந்து ரிவ்யூ கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ என் கேம் எப்படி இருக்கு, என்ன இருக்குன்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. அதே மாதிரி நம்ம ரியா அவர்களையும் உட்கார வச்சு ரிவ்யூ கேட்டுட்டு இருக்காங்க. அதில் வந்து ரியா அவர்கள் சொன்ன வார்த்தைகளெல்லாம் சூப்பர். ஸோ ரியாவோட கேமிங் வந்து அவங்களுக்கு இருக்கிற டேலண்ட்டுக்கு பிக் பாஸ் இந்த சீசனில் இருந்திருந்தாங்கன்னா மேபி நல்லா விளையாடி இருப்பாங்க. பட் போன சீசனில் வந்து வைல்ட் கார்டில் வந்தாலும் அவருக்கு அவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி சரியாக கிடைக்கலன்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால் வந்து அவங்க கரெக்டாக ஒரு ஒருத்தரை பற்றி அவர் இருக்கிற பதினோரு பேரை பற்றி ரொம்ப கிளியர் கட்டாக சொல்லியிருக்காங்க. அது என்ன சொன்னாங்க என்னன்ற டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே நம்ம சேனல் புதுசாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் போகிற ஒரு ஒரு லைக்குமே நம்ம வீடியோ பல பேர் சேரும். ஸோ ஒரு சின்ன உதவி பண்ணுங்கள். ஸோ முதல் இடத்துல வந்து சபரி தான் பண்ணுறாங்க. சபரி நான்லாம் வந்து சபரி வந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணார், பிபி ஃபன்னுன்ற மாதிரி ஒரு ப்ரோக்ராம் பண்ணார். அந்த ப்ரோக்ராம் வந்து பிக் பாஸ் வீட்டு விட்டு வெளியில் வரவங்கள கழுவி கழுவி ஊற்றுறதான்னு சொன்னாங்க. உண்மையில நான் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வ சபரி வரும்போது ஆஹா வேறு லெவலாக இருக்கும்டா, இவன் இங்கேயே சப சரியான சம்பவம் பண்ணி அங்கே போனால் வேறு லெவலாக பண்ணால் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பார்த்தா ஒன்றுமே கிடையாது. ரியாவா தான் சொன்னாங்க. நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணது வேறு, நீங்கள் என்ன என்ன பண்ணீங்க, ஒன்றுமே பண்ணலையேங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ சபரியோட கேம் வந்து டோட்டலாக அவரை தான் ஸ்பாயில் பண்ணிக்கிட்டார். ஸோ நம்மளுக்கு நான் வை பெல்ல எப்படி இருக்கிறது அவர் பார்த்துருப்பார்ல. இப்போ வந்து ஷோ முடிஞ்ச உடனே யூடியூப்பில் யூடியூப்பில் பார்த்துருப்பாரு, நம்மளுக்கு எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க, எதனால நம்மளை லைக் பண்ணுறாங்கன்ற ஒரு விஷயத்தை அவர் நோட் பண்ணியிருக்கலாம்ல. அந்த மாதிரி வந்து அவர் நோட் பண்ண விட்டுட்டாரு. ஸோ ரெண்டாவதாக வந்து சாண்ட்ரா. ஸோ சாண்ட்ரா வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உங்களை வந்து ஃபஸ்ட்டு பார்க்கும்போது வேறு லெவலாக இருந்தீங்க, நீங்கள் வந்து உங்கள் மேலே நான் நிறைய நம்பிக்கை வச்சுருந்தேன், சூப்பராக கேம் விளையாடிங்களா, நான் பயங்கரமாக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தேன். நீங்கள் ஏன்னா சாண்ட்ரா முதல் வாரம் வந்து அந்த இது காட்டினாங்களா, அதெல்லாம் வேறு லெவலாக பண்ணாங்க. அவங்க பண்ணது சீக்ரெட் டாஸ்க்லாம் பண்ணாங்களா, சூப்பராக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு, அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து போக போக அழுவுறீங்க, ஒன் வீக் ஃபுல்லாக அழுவுறீங்க, மறுபடியும் அழுவுறீங்க, மறுபடியும் அழுவுறீங்க, இதே தான் பண்ணிகிட்ருக்கீங்க. பட் இப்போ வந்து சூப்பராக இருக்குது கேம், நல்லா வந்து ஜாலியாக ஸ்மூத்தாக ஜாலியாக இருக்கீங்க. ஏன்னா வந்து பிரசன்ட் அண்டு போனதுக்கப்புறம் நிறைய அட்வைஸ் பண்ணியிருக்காங்க, நிறைய அட்வைஸ் பண்ணோன்னா அவங்க மாறி இருக்காங்க அப்படின்னாங்க. அதே மாதிரி இந்த ஒரு கோல்டு கேம் இருக்குல்ல, ஃபஸ்ட்டு வாரத்து கேமு இப்போ கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் அந்த மாதிரி ஒரு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அது ஓகே. அதுக்கப்புறம் வந்து அமித் அமித் வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் ஒரு பியூர் சோலு, ஸோ நீங்கள் வந்து ரொம்ப நல்ல மனுஷன், ரொம்ப ஜென்டில்மேன், நல்ல பிளேயர், நல்லா தான் இருந்தீங்க. அதே மாதிரி வந்து அந்த பாரு கிட்ட தான் கொஞ்சம் விலகிறீங்கன்னு சொல்லியிருந்தார். ஸோ பாரு கிட்ட ஏன் விலகிறீங்க சொல்கிறாங்கன்னா, ஸோ இவர் வந்து பாரு, சாண்ட்ரா இந்த மாதிரி வந்து சில நபர் கூட வந்து விலகி இருக்கணும். ஏன்னா வந்து அவங்க சொல்கிறதே கேட்டுகிட்டே இருந்து டைம் வேஸ்ட் ஆகுது. ஸோ உள்ள கேம் ஆட வந்திருக்கும், டியூரேஷன் போயிட்டே இருக்குல்ல. நீங்கள் வந்து கேம் ஆட வந்தீங்க, அவங்க சொல்கிறது இவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுனே இருக்கக்கூடாது. அதுன்றது என்னோட கருத்து. அந்த மாதிரி வந்து சில விஷயங்களை வந்து நீங்கள் வெளியே இருக்கணும் அந்த மாதிரி வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ கரெக்டான ஒரு பாயிண்ட் தான் இது. அமித் அவர்கள் புரிஞ்சு நல்லாயிருக்கும். அப்போ நான்காவதாக வந்து பாரு. ஸோ பாரு பற்றி வந்து சொல்லும் போது சண்டை போடுறாங்க, ஏய் நீ என்னை பற்றி சொல்லி அது இது நாங்கள் ரியா நான் அதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன் சொல்லுவேன், அவங்க அம்மா இருந்தாங்கன்னா யார் இந்த இறங்கின்ற மாதிரி வந்து பயங்கரமாக சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்து நீ வன்மத்தை வந்து வச்சுட்டு இருக்க வன்மத்தை வச்சுட்டு கிட்டத்தட்ட வந்து எண்பது நாள் ஆனாலுமே அவங்களுக்கான வன்மத்தை பிளான் பண்ணிகிட்டே இருக்க, நீ பிளான் பண்ணி எல்லாமே வச்சுட்டே இருக்கிற மாதிரி சொல்லுவாங்க. கரெக்டு தான் Paaru, இப்போ நீ என்ன இப்படி செஞ்சுட்டியா, நான் உன்னை ஏதாவது ஒன்று செஞ்சு ஏதாவது பண்ணுவேன் ஏதாவது பண்ணுவேன்ற மாதிரி பயங்கரமாக வந்து Paaru வந்து பயங்கர பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ கிடையாது. ஸோ இப்போ டோட்டலாக வந்து Paaru வேறு மாதிரி ஆகிட்டாங்க. இந்த ரெட் கலர் ட்ரெஸ் ஒருத்தன் கொடுத்தாங்க தெரியுமா, நீ ஓவராக டான்ஸ் ஆடுற உனக்கு உட்காருன்னு சொல்லி யாரோ ட்ரெஸ்ஸு கொடுத்தாங்களா ரெட் கலரு, அந்த வாரத்துலேருந்து டோட்டலாக கம்ப்ளீட்டாக அவங்க வந்து கேமே சேஞ்ச் ஆயிடுச்சு. சேதனா என்ன ரெட்டு டேஞ்சரா, நாங்கள்லாம் ட்ரெஸ்ஸை மாற்றி மாற்றி கொடுப்போங்களான்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த இடத்துலேருந்து அவங்களோட கேம் வந்து டோட்டலாக மாறிடுச்சு. அதனால் வந்து கே ஒன் மந்த் வந்து எவ்வளோ நாளானாலுமே நீ பிளான் பண்ணி தான் இருப்பேன், கிரவுண்ட் ஒர்க்கில் பண்ணிகிட்டே இருப்பேன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நீ வந்து என் ஃப்ரெண்டுக்கிட்ட மட்டும் தயவுசெய்து வராது, ஆரோரா மட்டும் இது டிஸ்டர்ப் பண்ணாத, எனக்கு அது வந்து தாங்க முடியாத மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் குட் திங்ஸ் எதனா சொல்லணும் போது நீ தான் ஷோ, ஸோ நீ இல்லைன்னா ஷோவே இல்லை, அது good or bad whatever, நீ தான் ஷோன்ற மாதிரி ரொம்ப கிளியராக சொன்ன. உண்மையிலே Paaru வந்து நிறைய பேருக்கு வந்து Paaru பிடிக்காது, நிறைய பேருக்கு பிடிக்கும். பட் Paaru இல்லைன்னா வந்து இவ்வளோ நாள் ஷோ ஓடி இருக்க மாட்டே டவுட்டு தான். ஸோ Paaru பண்ண ஒரே ஒரு ஆள் பண்ணால் தான் அவ்வளோ தூரம் வந்திருக்கு. பிரியங்காவும் சொன்னாங்க, பிரியங்கா பிரியங்காவும் சொன்னாங்க Paaru நீ இல்லைன்னா ஷோவே இல்லைன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது ஒன்று. அதுக்கப்புறம் சுபிக்ஷா வந்து சொன்னாங்க, நீங்கள் ஒரு நல்ல கேம் விளையாடுறீங்க, நல்லா உங்களுக்கு வந்து நீ யாரையும் ஹர்ட் பண்ணல, ஹர்ட் பண்ணாமல் கேம் விளையாடு, வன்மம் எதுவுமே கிடையாது, நல்லபடியாக கேம் விளையாடி இருக்கீங்க, ஸோ எல்லாமே ஓகே தான், பட் வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ சுபிக்ஷாக்கு அதுதான் கரெக்டாக தான், அவங்க இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி நல்லா இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கனி, ஸோ கனி நீங்கள் எடுத்த உடனே பாசம் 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 இதுதான் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. மற்றபடி நீங்கள் கேம் வந்து சூப்பராக விளையாண்ட மாதிரி எதுவுமே தெரியல, எல்லாமே பாசம் தான் வச்சுருந்தாங்க. ஏன்னா வந்தவொடனே ஒரு கேங்கை செட் பண்ணிட்டாங்க. ஸோ எஃப்ஜே, பிரஜ, இவன் சபரி, அப்புறம் வந்து ரம்யா, அப்புறம் வியானா, இந்த மாதிரி வந்து விக்ரம், இந்த மாதிரி ஒரு டீமை செட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் கேம் விளையாடி இருக்கீங்க. பட் லாஸ்ட் வீக்லேருந்து உங்கள் கேம் சேஞ்ச் ஆகிருக்கு, இன்னும் கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னாங்க. ஃபஸ்ட்டு அவங்க வந்து இப்போ விக்ரம் கூட சுற்றுறது ஸ்டாப் பண்ணிடணும், அதுதான் வந்து இம்பார்ட்டண்ட்டான விஷயம். அது பண்ணுவாங்களா இல்லையான்னு தெரியல. அதுக்கப்புறமா வந்து திவ்யா, ஸோ திவ்யா பற்றி வந்து பேசினாங்க. திவ்யா நீங்கள் வந்து நல்லா திங்க் திங்க் பண்ணுறீங்க, நல்லா உங்களோட தாட்ஸ் எல்லாம் வேறு லெவலாக இருக்குது, நல்லா பண்ணுறீங்க, ஸோ இது நல்லா கொண்டு போகிறீங்க, உங்களுக்கு குட் கேம் தான், நல்லா தான் போயிட்டுருக்கு, நீங்கள் இன்னும் கூட நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நீங்கள் வைக்கிற பாயிண்ட்ஸ் எல்லாமே நல்லா வேல்யூலாக இருக்கிறாங்க. ஸோ திவ்யா வந்து விக் பாயிண்ட்ஸ் சில பாயிண்ட்ஸ்லாம் வேல்யூலாக வைக்கிறாங்க. ஸோ நல்லா ஒரு கேம் தான் கொண்டு போகிறாங்க, நல்லா பாயிண்ட்ஸ்லாம் வைக்கிறீங்க அது மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதே அதே அதுக்கப்புறம் வந்து உங்களோட பிரச்சனை என்னென்னா, நீங்கள் ஸ்டார்டிங் ஃபஸ்ட் வீக்கில் வந்து ஒரு வாரம் தலையாக இருந்தீங்களா, அந்த தலையை மேட்ரு நேற்று வரைக்குமே பேசிகிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அவங்க வந்து ரிப்பீட்டடாக பேசிகிட்டே இருப்பாங்க. அதுல Paaru வந்து ஏதோ ஒரு வார்த்தை விட்டாங்கன்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு வார்த்தை ரெக்கார்டிங் டேப் ரெக்கார்ட் தேஞ்ச டேப் ரெக்கார்ட் சொல்லுவாங்க, ஒரே பாட்டு போட்டேன் அந்த மாதிரி இருந்திருந்தோன்னே தி திவ்யா கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டாங்க. Paaru அப்படின்னா சரி ஓகே ஓகே சொல்ல வேண்டாம் ஃப்ளோவில் அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்களும் ஆர்வம் இருக்கிற வைப் வந்து சூப்பராக இருக்குது, நல்லபடியாக நல்லா சூப்பராக செம்மையாக இருக்குது, நல்லா இருக்குது எல்லாமே அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆர்வம் வந்து வேலையே செய்யவும் சும்மா இருக்கேன், நீங்கள் எதனா ஒன்று பண்ணுங்கள், வேலை செய்வீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க.
அதுக்கப்புறம் வந்து கமருதீன். ஸோ கமருதீனுக்கு வந்து என்ன சொன்னால் ஃபுல் சேஃப் கேம். ஒரு லெஃப்ட்டில் பார்த்தோன்னா அரோரா, ரைட்டில் பார்த்தோன்னா வந்து பார்வதி, இவங்க ரெண்டு பேரும் கூட நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க, நடுவில் நீங்கள் ரொம்ப சேஃபாக இருக்கீங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்து இவங்க ரெண்டு பேரில் யாருன்னா ஒருத்தர் வந்துடுறாங்க, ஸோ சேஃப் கேம் விளையாடுறீங்க, இது மேலே வந்து என்னால் வந்து எதுவுமே சொல்ல முடியாத மாதிரி கிளியராக சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து விக்ரம். ஸோ விக்ரம் வந்து உள்ளே வந்து உள்ளே வந்ததுக்கப்புறமா வந்து செம கேம் நல்லா வந்து ஃபஸ்ட்டு வந்து கேம் எதுவுமே விளையாடல. ஸோ சும்மா எதுக்கு வந்தீங்கன்னே தெரில, ஏன்டா அவன்லாம் உள்ளே வந்திருக்கான் அப்படின்னு. அந்த ஹோட்டல் டாஸ்கில் மேனேஜராக இருந்தார்ல, மேனேஜராக இருந்துட்டு எப்போ ரிசைன் பண்ண வெறுப்பு வெறுத்துட்டாரோ, வெறுத்ததும் பிரச்சனை கிடையாது. சாண்ட்ரா அவர்கள் வந்து இந்த டாஸ்கால் இப்படி ஆகிட்டான்னு சொன்னதுக்கப்புறம் தான் நம்ம விக்ரமோட கேமே டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு, வேறு மாதிரி ஆகிட்டார். பயங்கரமாக நல்லா இருந்துச்சு அந்த ஒரு அவர் பண்ண ப்ளே, அவர் பேசுனது எல்லாமே சூப்பராக இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. எனக்குமே நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போன்னு பார்த்தீங்கன்னா அம்பி மாதிரி ஆகிட்டீங்க. ஃபஸ்ட்டு வந்து அன்னியன் மாதிரி இருந்தீங்க, ரெமோ ஃபஸ்ட்டு வந்து அம்பி மாதிரி இருந்தீங்க, அப்புறம் அன்னியன் மாதிரி ஆனீங்க, மறுபடியும் இப்போ அம்பி மாதிரி தான் நான் சொல்கிறேன், அந்த மாதிரி ஆகிட்டீங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் மாற்றினா நல்லாயிருக்கும், உங்களுக்கும் பார்வுக்குமே இருக்கிற வைப் நல்லா இருக்குன்னாங்க. ரெண்டு பேருமே வந்து என்ன தான் சண்டை போட்டனாலும் கேமில் ரெண்டு பேரும் நாமினேஷன் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்குள்ளே வந்து யோசிச்சு வச்சுருக்காங்க. பட் உங்கள் வைப் நல்லா இருக்குன்னு மாதிரி சொல்கிறேன். அதுக்கப்புறமா வந்து கானா வினோத் அவர்கள் கானா வினோத் அவர்கள் வந்து சாங்ஸ் எல்லாம் சூப்பராக பாருங்க, நல்லா இருக்கும் உங்ககிட்ட, நல்லா சாங்ஸ், நல்லா வைப்பு. உண்மையாலே கானா வினோத் சரியான டேலண்ட் எல்லாம் இருக்குங்க, வேறு லெவல் டேலண்ட்டு, செம்மையாக இது பண்ணுறாரு, அதெல்லாமே இருக்குது. பட் உங்ககிட்ட இருக்கு இல்லாதது என்னன்னா உங்ககிட்ட இந்த பொறுமை இல்லை. ஸோ அந்த பொறுமை தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. எவ்வளோ பொறுமையாக இருக்கீங்க அவ்வளோ நல்லா இருக்கும் உங்களோட கேம்ன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது ஒன்று வேலிடான பாயிண்ட்டு. அப்புறம் அரோரா, கடைசி அரோரா பற்றி யாருமே கேட்கல. பட் அரோராவே சொல்லுங்கள் சொல்லுங்க, ஐம்பது நாளாக வந்து அரோரா எதுக்கு வீட்டுக்குள்ளே இருக்காங்கன்னு தெரில. அவங்க தண்டமாக தான் வீட்டுக்குள்ளே இருந்தாங்க, வேஸ்ட், அவங்க எந்த வேலையுமே செய்யும் சும்மா தான் இருந்தாங்க. பட் இப்போ வந்து அவங்களோட கேம் வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆயிருக்கு, வேறு லெவலாக கேம் விளாட்றாங்க, நல்லா இருக்குது. ஸோ இதே வந்து அப்படியே வந்து மூவ் பண்ணிட்டே இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பாரு, நீ மட்டும் வந்து என் ஃப்ரெண்டுக்கிட்ட மட்டும் தயவு செய்து போயிடாத, எனக்கு வந்து எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆரோரா சொன்னாங்க, எங்கே ரியா வந்தால் வந்து பாரு வந்து சண்டை போட்டுருவா பயமாக இருந்துச்சு, அவெல்லாம் மால்லெல்லாம் போகும்போதே வந்து யார்கிட்ட இருந்தால் சண்டை போட்டுருவா, அது மாதிரிலாம் ஆகிடும், எங்கே வந்து சண்டை போட்டுருவாலாம் பயந்துகிட்டே இருந்தா அப்படிலாம் சில விஷயங்கள்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் சொல்லிக்கிட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து பார்வம் தனியாக வந்து ஆரோரை கூப்பிட்டு போயிட்டாங்க. அது என்ன மேட்டர்னு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ மக்களை உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காம பதிவு பண்ண மருத்துவ சந்திக்கலாம். நன்றி.